சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமில் தூண்களாக இருக்கிற முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் சீக்கிரமாக தூக்க போகிறாங்களாம் டீம்ல இருந்து. ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்து வெளியே இருக்கு. யார் யாரை தூக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுது, வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Kutty Story Tamil YouTube சேனலுக்காக நான் அருஞ்சுனை செல்வன். நம்ம ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்தியன் பிரீமியர் லீக், அதாவது ஐபிஎல்லோட மெகா ஏலம் பற்றின அப்டேட்டு தான் வந்து இப்போது வெளியாகிருக்கு. அதாவது அடுத்த ஆண்டுக்கான ஐபிஎல் போட்டிகளுக்கான மினி ஏலம், மெகா ஏலம் இல்லை, மினி ஏலம் வர்ற டிசம்பர் மாதம் நடக்க இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. டிசம்பர் 13லேருந்து 15க்குள்ள இந்த 3 நாளில் ஏதோ ஒரு நாளில் இந்த ஒரு அந்த ஐபிஎல் ஏலம் நடக்க இருக்கு. ஏதோ ஒரு நாள் தான் நடக்கும். இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, சில ஊடகங்கள் வெளியான தகவல். ஸோ ஏதாவது ஒரு நாள் தான் ஐபிஎல் மினி ஏலம் நடக்க போகுது. அதனால நவம்பர் 15ஆம் தேதி தான் மற்ற ஐபிஎல் இருக்கிற எல்லா அணிகளும் தங்களுடைய டீம்ல கடைசியாக எந்தெந்த பிளேயரை நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லி ஃபைனல் லிஸ்ட்டை வந்து கொடுக்கணும். யார் யாரை ரிலீஸ் பண்ணியிருக்கோம், யார் யாரை தக்க வச்சிருக்கோம் அப்படின்ற லிஸ்ட்டெல்லாம் வந்து கொடுக்கணும் நவம்பர் 15 அப்படின்னு சொல்லியும் தகவல் வெளியாக இருக்கு. அந்த வகையில் நமக்கு பிடிச்ச டீம் என்ன, எவ்வளோ டீம் இருந்தாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் நமக்கு பிடிச்ச டீம் இல்லையா? மற்றவங்களுக்கு மும்பை இந்தியன்ஸ் பிடிக்கலாம், ஆர்சிபி பிடிக்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸில் எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் போன வருஷம் பயங்கரமாக விளையாடின தீபக் ஹூடா, விஜய் சங்கர், அதுக்கப்புறம் ராகுல் திரிபாதி, இந்த மும்மூர்த்திகளை வந்து இந்த தடவை சென்னை சூப்பர் கிங்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ண போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப 2-3 வருஷமாக விளையாண்டுட்டு இருக்கிற நியூசிலாந்து பிளேயர் டெவான் கான்வேயையும் இப்போ போன வருஷமாக விளையாண்ட இங்கிலாந்து வீரர் சாம் கரனையுமே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ரவிச்சந்திரன் அஸ்வின் ஐபிஎல்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ஸோ அவர் மூலமாக கிட்டத்தட்ட 9 கோடிக்கு மேலே வந்து பர்ச்சேஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ட இருக்கு. ஸோ இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது இன்னும் நல்ல பர்ச்சேஸ், நல்ல அமௌண்ட் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் கையில் இருக்கும். ஸோ இனி அவங்க இந்த மினி ஏலத்தை வந்து அவங்க எதிர்கொள்ளும் பொழுது மினி ஏலம் மாதிரி இருக்காது, கிட்டத்தட்ட மெகா ஏலம் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திரும்பவும் ஒரு பாதி அணியை வந்து கட்டமைக்க வேண்டிய கட்டத்தில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்காங்க. ஸோ யார் யார் கடைசியில் என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றது நவம்பர் 15ஆம் தேதி தான் நமக்கு தெரியும். அதுக்கு இன்னும் நம்ம ஒரு மாதம் வெயிட் பண்ணியிருக்கணும். ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். சென்னை சூப்பர் கிங்ஸ்ல என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முக்கியமான விஷயங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.